அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த ARIVOM AANMEEGAMUM JOTHIDAM என்ற சேனலில் நம்ம பார்க்குற தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, தசாபுத்தியில் கவனம் தேவை. அதாவது பொதுவாக ஒரு ஒரு தசை நம்ம நடக்கும்போது அந்த தசையில் வந்து எல்லா புத்தியும் வந்து நமக்கு நன்மையை செய்யுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். ஏன்னா எல்லா புத்திலையும் வந்து ஒரு தசையில் வந்து எல்லா புத்தியும் வந்து நன்மையை செய்யாது, அதேமாதிரி எல்லா புத்தியும் வந்து தீமையும் செய்யாது. ஏதாவது ஒரு புத்தியில் வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ அந்த தசா புத்தியில் அது எந்த புத்தின்னு நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த புத்தி நடக்கும் காலங்களை நம்ம முன்னெச்சரிக்கையாக எடுக்கலாம் இல்லையா? எப்படி இப்போ புயல்லாம் வரும்போது முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிற மாதிரி இந்த தசா எந்த தசா புத்தியில் அதேமாதிரி நம்ம க இருக்கிறதுக்கான எப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு தசையிலையும் ஒரு ஒரு புத்தி காலங்களில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வரதான் செய்யும். ஸோ அந்த பிரச்சனை அது எந்த தசையில் எந்த புத்தி அப்படின்றத இப்போ நான் பார்க்குறேன். சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு சூ ஒரு சூரிய தசை அப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சூரிய தசையில் வந்து ஃபஸ்ட் நான் புத்தி என்னென்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விரிவாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி பன்னிரெண்டாவது நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் நின்ற நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி மூன்றாவது நட்சத்திரம். அதே மாதிரி கோ புதன் புதன் நின்ற நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி ஏழாவது நட்சத்திரம். அதே மாதிரி குரு குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி குரு நின்ற நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி ஆறாவது நட்சத்திரம். அதுக்கப்புறம் சுக்கிரன் சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி எட்டாவது நட்சத்திரம். அதுக்கடுத்து சனி சனி நின்ற நட்சத்திரத்துலேருந்து பின் முன்னோக்கி எட்டாவது நட்சத்திரம். அதே மாதிரி ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா அவங்க நின்ற நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திரம். சரிங்களா? இது நட்சத்திரம். இப்போது இது எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இப்போ சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? அந்த ஜாதகத்தில் அவரோட லக்னத்தில் அவர் ஜாதகத்தில் சூரியன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னம் வச்சுப்போம். ஸோ மேஷ லக்னம் சூரியன் வந்து உங்களுக்கு சி ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். ரிஷபத்தில் வந்து அவர் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ ரோகிணி நட்சத்திரம் நான் சூரியனுக்கு வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன். அப்போது சூரியன் வந்து இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த ரோகிணி நட்சத்திரத்துலேருந்து பன்னெண்டாவது நட்சத்திரம் எதுன்னு பார்க்கணும். ஸோ பன்னெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு இதில் ஒரு ஆறு, அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி வரும். சுவாதி சுவாதின்றது வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட நட்சத்திரம். அப்போது இந்த சூரிய தசையில் இந்த ராகு புத்தி நடக்கும்போது இந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றது அர்த்தம். ஸோ இதுதான். இதே மாதிரி இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு சனி தசை எடுத்துப்போம். ஸோ சனி தசை நடக்குது அப்படின்னா சனி வந்து அந்த ஜாதகத்தில் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ அந்த நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி எட்டாவது நட்சத்திரம். இப்போது சனி வந்து ஒருத்தருக்கு வந்து கேட்ட நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ கேட்டையிலேருந்து எட்டாவது நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். ஸோ கேட்டையிலேருந்து எட்டாவது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு உத்திரட்டா பூரட்டாதி வரும். ஸோ பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி வந்து யாரோட நட்சத்திரம்? குருவோட நட்சத்திரம். அப்போது அந்த சனி தசையில் குரு புத்தி நடக்கும்போது அவருக்கு பாதிப்புகள் இருக்குன்றது அர்த்தம். ஸோ இதே மாதிரி தான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்கும்போது இந்த இந்த அந்த கல தசா புத்தி அந்த கா நடக்கிற காலத்தில் வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வரலாம். எப்படி வந்து ஒரு மகாபாரத போரில் பார்த்தீங்க அப்படின்னா கர்ணன் விட்ட நாகாஸ்திரத்தை வந்து கிருஷ்ணர் வந்து தேரை காலில் அழுத்த போது அந்த அஸ்திரம் வந்து அர்ஜுனனோட தலையை த தட்டிட்டு போயிடும் அந்த இது க கிரீடத்தை. அப்போ அவர் சொல்லுவார், தலைக்கு வந்து தலப்பாயோக போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதை மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கை நம்ம எடுக்கச்சே வந்து பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஓரளவுக்கு நம்ம குறைக்கிறதுக்கு வழிவகுக்கும். இதுதான் வந்து இந்த தசா புத்தியில் எந்தெந்த தசா புத்தியில் எந்தெந்த இதுன்றதை அதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? இந்த டிஸ்க்கு இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த இந்த த தசா இந்த புத்தி நட்சத்திரங்களுக்கு வந்துட்டு நான் எது எது நான் கொடுக்குறேன் அந்த அந்த இது நீங்கள் பார்த்துட்டு மேலும் பயன்பெற வேண்டும். ஸோ இது இது இதை இது பார்த்துட்டு உங்களோட ஜாதகத்தில் இந்த இந்த காலங்களில் வரும்போது ஜாக்கிரதையாக நான் என்னென்ன பண்ணணுமோ அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.